உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்
வடக்கு மத்திய பகுதியில் ஆன்டி கிளாக் வைஸ் படிக்கட்டு இருந்தால் அந்த வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவ்வளோ பேருக்கு ஹார்ட்டில் ஒரு ஏஜ் ஆன பிற்பாடு ஸ்டண்ட் இருக்கும், இல்லைன்னா ஹார்ட்டுடைய மருந்தை சாப்பிடுவார்கள்.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
சிவன் கோயிலோ விஷ்ணு கோயிலோ துர்கை கோயிலோ காலைல 4 மணிக்கு பூஜை செய்வாங்க. நமக்கு காமவெறி இருக்கும், நாம் நம்முடைய சம்சாரம் கூட படுப்போம். அப்பொழுது அந்த கோயிலிருந்து வருகின்ற நல்ல வைப்ரேஷன் நமக்கு தாக்கும், நமக்கு பிரச்சனை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோயிலேருந்து 10 மீட்டராவது தள்ளி தான் ஏன் வாழணும்.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை காலை 7:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.